சொத்த சொத்த நெய் இருக்கு.
இதுல இருக்கிற லைனா பார்த்தாலே உனக்கு அட்ராக்ஷன். நான் இதோட டேஸ்ட்.
முன்னாடி பார்க்க பார்க்க பின்னாடியே நடந்து
மாங்காய் தான்
அந்த இடம்
ஒருத்தனாச்சும் வருவாங்களா?
அவங்க வந்தாங்கன்னா ஃபோன் பண்ணுவாங்க, உள்ள விட மாட்டாங்க. பேர் இருந்தால் தான் உள்ள விடுவாங்க.
ஸோ நம்ம வீடியோ எடுத்துட்டு போறோம்.
அவ்வளோதான், தேர்ட் ரவுண்ட் முடிஞ்சிருச்சு.
இதோட ஃபினிஷ் ஆயிடும். டேஸ்டிங் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மிஞ்ச மாட்டேங்குது, வீடியோ எடுக்க முடியாது அதுக்கப்புறம்.
என்னதுங்க? இது ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்கு.
சீமா நான் வந்து சீமா அப்படியே.
இதா.
ஏய் தேடிட்டேன்.
இது திருநெல்வேலி ஸ்பெஷல் வெண்டைக்காய் பச்சடிக்கா.
இது
இது வந்து சோயா அண்ட் உருளைக்கிழங்கு போட்டு கட்லெட் பண்ணோம்.
கட்லட் ஷேப்ல இல்லையே.
அதாங்க மிஸ் ஆயிடுச்சு.
கொஞ்சம்.
படிச்சிட்டு இருக்கியா?
ஆமாங்க. இது வந்து என்ன ட்ரை ஆகலை கொஞ்சம், அதனால தான் இதாகி.
ஃபர்ஸ்ட் இயரா இல்லை?
இல்லை, நான் கேட்ரிங் படிக்கல, வேற படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ. நானா ஹோம் மேக்கர் தான்.
ஆ.
நான் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், குக்கிங் போட்டுட்டு இருக்கேன்.
அப்படியாச்சா?
குக்கிங் சேனல் தான் ஓப்பன் பண்ணது.
ஓகே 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 ஓகே
சும்மா இப்படி பார்ட் டைமாக ஹலோ எஃப்எம்ல போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். நம்ம ஊர் பிரியாணி ஸ்டாரில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன் ராசிபுரத்தில்.
ஓ ஓகே ஓகே.
वालेकुम.
की करते
मैं कर को छोड़ डाली, अब मुझे पसंद आया नहीं, छोड़ डाली।
की आता कि नहीं कि लाइक पार्टिसिपेंट।
नहीं, मैं कर को थी सो भी पका को टेंशन हो जाता, प्रेशर हो जाता, उसको वास्ते करती नहीं, छोड़ डाली। ये पा।
हाँ, इधर सावधान है नहीं वो।
ஃபிஷ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. மேம், உங்க பேரு?
என் பேர் தன்சிரா மேடம். நாங்கள் கிருஷ்ணகிரியிலேருந்து வந்தோம்.
செஃப் அங்கிருந்து வரணுமா? அதாவது அங்கிருந்து ஆரம்பிச்சு மெயின் கோர்ஸ்ல இருந்து டெசர்ட்ல முடிக்கிறாங்களாம். இங்க இருந்து ஆரம்பிக்கணும்.
தன்சிரா.
THANSIRA. ஐவகை நிறத்தின் உணவுகள் செஞ்சிருக்கோம். ஐவகைனா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சியில வந்து கிழங்கு வரும். அதாவது குறிஞ்சினா மலையும் மலையை சார்ந்த இடமும். மலையில வந்து கிழங்கு வர்றதுனால சக்கரவள்ளி கிழங்குல வந்து சப்பாத்தியும், இது வந்து நெல்லிக்காய் வித்து
வெண்டை எல்லாம் போட்டு அந்த துவையல் மாதிரி வச்சுருக்கிறோம் சார். அப்புறமா வந்து பாயாசம் வச்சு.
சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம். இது வந்து முல்லைனால மில்லட்ஸ் தான். மில்லட்ஸில் வந்து சாமையில் வந்து கட்லெட் செஞ்சிருக்கோம். மருதம்னு தானியங்களில் பாசிப்பருப்பு எடுத்து இதில் உட்கார செஞ்சிருக்கோம். செட்டிநாடு ஸ்டைலில் உட்கார. நெய்தல்னா கடல், மீன் அந்த மாதிரி வரும். அதனால மெயினாக மீனில் வந்து கட்லெட் செஞ்சிருக்கோம். மருதம்னு தானியங்களில் பாசிப்பருப்பு எடுத்து இதில் உட்கார செஞ்சிருக்கோம். செட்டிநாடு ஸ்டைலில் உட்கார. நெய்தல்னா கடல், மீன் அந்த மாதிரி வரும். அதனால மெயினாக மீனில் வந்து நெத்திலி மீன் வந்து மாங்காய் நெத்திலி மீன் குழம்பு செஞ்சிருக்கோம். இது வந்து பாலைனாலே பாலைனாலே பல மாதங்களால் பாதுகாக்கப்பட்ட உணவுன்னு சொல்லுவாங்க. அதனால ஊறுகாய் செஞ்சுருக்கோம். இறால்ல ஊறுகாய் செஞ்சுருக்கோம். ஊறுகாய் வந்து 1 மந்த்னாலும் கெட்டு போகாது. அதனால நான்வெஜ்ல ஊறுகாய் செஞ்சுருக்கோம், இறால் ஊறுகாய். இது வேறு இதில் வந்து மோடக், அதாவது பால் கோவா, ஸ்வீட்லெஸ் கோவாவில் வந்து மில்க் பவுடர் இதெல்லாம் ஆட் பண்ணி செஞ்சுருக்கோம். இதில் நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. அது வந்து ஓரியோ, இது பீட்ரூட்டோட எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து செஞ்சுருக்கோம். இதை வந்து மேங்கோ ரோஸ், மேங்கோக்கு வந்து மேங்கோ ஸ்லைஸ் பண்ணி அதை ஃபில்டர் பண்ணி அதில் வர எக்ஸ்ட்ராக்டை எடுத்து இதில் ஆட் பண்ணி செஞ்சுருக்கோம். இது வந்து டெசிகேட்டட் கோகோனட் ஆட் பண்ணியிருக்கோம் இதில். இது வந்து ஃபிஷ் பிரியாணி. ஃபிஷ் பிரியாணியில் வந்து வவ்வால் மீனை எடுத்து அதை வந்து ஃப்ரை பண்ணாமல் அதிலே பாயில் பண்ணி ஃபிஷ் பிரியாணி செஞ்சுருக்கோம். இது வந்து ரப்ரி கட்டோரி வித் சேமியா. இந்த சேமியாவை வந்து கண்டென்ஸ் மில்கால அதை அதாவது பவுல் மாதிரி பண்ணி இதில் ரப்ரி ஃபில் பண்ணி பிளாக் ஜாமுன் செய்கிறது வந்து இதில் ஃபில் பண்ணியிருக்கோம். இதை டேஸ்ட் செய்து ஃபுல்லாக சாப்பிடணும். இது வந்து கோவா ஜாமுன்.
இது நீங்கள் தான் பண்ணீங்கன்னு நான் ஒத்துக்கிறேன் கண்டிப்பாக.
எங்கள் அம்மா செஞ்சாங்க.
அப்படியா?
எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க எல்லாமே.
என்ன ஃப்ளோ பார்த்தீங்களா?
ஆமாங்க.
Sameera, quinoa donuts, Raj kebab, egg lollipop. Raj kebab, rajma, quinoa donuts.
Chenna poda. Ma'am, it's a milk tea. அது ஒடிசாவில் வந்து அந்த ஒரு கேக்.
சூரத்துக்கும் ஒரிசாவுக்கும் என்ன
அண்ட் இது வந்து
நம்ம ஊரு நம்ம சுவை டைட்டில்ஸ் மாசா இருந்தது இல்லையா? எல்லாரும் வேற லெவல்ல குக் பண்ணியிருந்தாங்க.
எஸ்
ஸோ இப்போ ஃபைனல் ரவுண்டுக்கு
எஸ்
பெஸ்ட் 10 தான் சொல்லியிருந்தோம் இல்லையா?
கரெக்ட்.
ஆனா எப்படி இருந்துச்சு காம்படிஷன்?
அது ஹெவியாக தான் இருந்தது. இதுலேருந்து சூஸ் பண்ணுற வேலை நமக்கு தரல. அதுக்கு வந்துட்டு நம்ம செஃப்ஸ் இருக்காங்க, அவங்களையே கூப்பிட்டு அவங்க வாயால யார் யாரெல்லாம் அந்த ஃபைனல்ஸுக்கு போயிருக்காங்கன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அது பார்க்கலாம். ஆனா அதுல ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இதை நம்ம ஜட்ஜஸே கூப்பிட்டுறலாம்.
என்ன கேட்டுடலாம்.
Chef வாங்க.
judges please.
ரெண்டாம் உலகப் போர், மூணாம் உலகப் போர்னு சொல்கிற மாதிரி இது ஒரு பயங்கரமான உலகப் போர் நடந்துச்சு இன்னைக்கு. அதில் யாரை செலக்ட் பண்ணுறது, எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இவ்வளோ நேரம் நாங்கள் கடந்து ரொம்ப குழம்பிட்டோம். 10 பேர் தான் நாங்கள் செலக்ட் பண்ணணும். ஆனாலும் 11 பேர் நாங்கள் இதில் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். அதுக்காக 11 பேர் மட்டும்தான் நல்லா பண்ணாங்கிற அர்த்தம் கிடையாது. எல்லாரும் எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் ஒரு 11 பேரை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறோம்.
மீதி நபர்கள் எல்லாரும் எப்படி கழட்டி விடுறது, என்ன சொல்றதுன்னு தெரியாம தான் நாங்கள் இவ்வளோ நேரம் யோசிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருந்தீங்க, யார் எங்க எந்த குறையுமே சொல்ல முடியாத அளவு. ஆனால் எல்லாத்தையும் விட இந்த 11 பேரும் கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பேர் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணலாமா? ஓகே, தன்ஷிரா நம்பர் 2, ராணி முருகேசன். அங்கே இருங்க.
Without any particular orders. இந்த 11 பேரும் சேலஞ்சிங்கான விஷயம் தான். இதில் இந்த 11ல ஃபர்ஸ்ட் செகண்ட் எல்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் அவர் படிச்சிருக்காரு. அடுத்த வர்ற நேம்ஸ் வந்து புவனேஷ் அண்ட் சித்ரா.
Gopika, Aisha.
So select ஆனவங்க எல்லாருமே ஜட்ஜஸ் நேம் படிக்க படிக்க ஸ்டேஜ்க்கு வந்துருங்க.
கோபிகா வந்துட்டீங்களா? கோபிகா,
கோபிகா.
கோபிகா. தென் ஐஷர், இளவேணி.
ஸோ யார் நேம்லாம் படிச்சாங்களோ அவங்கெல்லாம் ஸ்டேஜ்க்கு வந்துருங்க. வாங்க.
Krishnamurthy, Surya, Surya வந்தாச்சா? Okay, Ferry John, Lakshmi Priya. Thank you.
So name படிச்சவங்க எல்லாருமே ஸ்டேஜ்க்கு வந்துருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். காலையிலேருந்து நடந்த அந்த 3 செட் ஆஃப் காம்படிஷன் வந்துட்டு அவ்வளோ டஃப்பாக இருந்தது. அண்ட் அவங்க சொன்ன மாதிரி அவ்வளோ வெரைட்டியான டிஷ்ஷஸ், அதுலேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நீங்கள் வந்திருக்கீங்கன்றது ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கே ஒரு பெரிய கிளாப்ஸ்.
ஜட்ஜஸ் சொன்ன மாதிரி இப்போ அடுத்தது ஃபைனல் ரவுண்ட் நம்ம போக போகிறோம். லைவாக குக்கிங் பண்ணி நீங்கள் என்ன அஸ்துறீங்கன்றது தான் இங்கே சேலஞ்சு. பார்த்துடலாமா?
Krishnamurthy on the way. Gopita is on the way. Krishnamurthy. So next வந்து ஃபைனல் ரவுண்ட். ஸோ ஃபைனல் ரவுண்டில் வந்துட்டு இப்போ எப்படி நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சமைச்சிட்டு கொண்டு வந்தீங்களோ, இப்போ செகண்ட் ரவுண்ட்லேயும் லைவ்ல வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சதா நீங்கள் சமைக்க போகிறீங்க. எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அதனால ரிலாக்ஸ்டாக நீங்கள் பண்ணலாம். ஆனால் இன்க்ரீடியன்ஸ் என்ன எல்லாம் யோசிச்சுக்கோங்க. ஓகேவா? பயங்கர டஃப்பாக இருக்க போகுது. ஏன்னா எல்லாருமே நீங்கள் எல்லாருமே உங்களுக்குள்ளாரே டஃப்பாக இருக்கிறீங்க. அதனால பயங்கரமாக யோசிச்சு இந்த ஹாஃப் அன் ஹவர் பிரேக் இருக்க போது, இந்த ஹாஃப் அன் ஹவர் பிரேக்கில் நீங்கள் வந்து என்ன சமைக்க போறீங்கன்னு யோசிச்சு ரெடி ஆயிக்கோங்க. ஸோ பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து கிஃப்ட் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து குவாலிஃபை ஆகாமலாம் இல்லை, பயங்கர டஃப் கொடுத்தீங்க. ஸோ நீங்களும் வந்து அவங்க லைவ் குக்கிங் பண்ணும்போது நீங்களும் அவங்களோட ஒரு ஆளாக இருந்து அவங்கள உற்சாகப்படுத்தி நீங்கள் பார்க்கலாம். நம்மளுக்கு ஈவினிங் நம்ம அந்த டாப் 3 யார் வின்னர்ஸ் அப்படின்னு பார்த்துட்டு, ஸோ உங்களுக்கும் வந்து பரிசுகள், கிஃப்ட் வவுச்சர்ஸ் எல்லாமே இருக்கு. அதனால இருந்து எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. என்ன ஹரி?
ரெடியா?
கரெக்டாக 1 மணி நேரம் தான் டைமிங் கொடுப்போம். ஒரு செகண்ட் மிஸ் ஆகக்கூடாது. ஃபுட்டு டேஸ்ட் மட்டும் கிடையாது, நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒர்க் பண்ணக்கூடிய பிளேஸ் நீட்டாக இருக்கணும். அந்த டைமிங்குள்ளே நீங்கள் குக் பண்ணி முடித்து அந்த ஏரியாவை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கணும். அதுக்கு சேர்த்து தான் மார்க் போடுவோம். நாங்கள் சமையல் முடிச்சிட்டோம், டேஸ்ட்டாக கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக கொடுக்கவே முடியாது.
அதே மாதிரி ஒர்க் ஸ்டேஷன் வந்து ரொம்ப சின்ன இடமா இருக்கு. அந்த இடத்துல கூட்டம் போடாதீங்க. சமைக்கிறவங்க மட்டும்தான் நிற்கணும். சமைக்கிறவங்களுக்கு ஏதாவது எடுத்து தர்றதுன்னா யாராவது ஒருத்தர் மட்டும் எடுத்து கொடுக்கலாம். பட் அங்க கூட்டம் கூடினால் மார்க் குறையும்.
சூப்பர்.
ஸோ எத்தனை டிஷ் பண்ணலாம்?
நிறைய
ஒன்னா
ஒன் அண்ட் ஒன்லி ஒரே ஒரு டிஷ், ஒரே டிஷ் சிறப்பாக பண்ணுங்க.
ஒரே டிஷ் சிறப்பாக பண்ணலாம். இப்போ அவங்களுக்கு வேணும்னா பண்ணிக்கலாமா இல்லை அப்படிலாம் ஒன் ஹவருக்குள்ளார நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆமாம், அந்த 1 ஹவருக்குள்ளே நீங்கள் எங்களுக்கு முடிக்கணும். நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருப்போம். 5 நிமிஷத்துக்கு முன்னாடி டைமிங் சொல்லிடுவோம், அதுக்குள்ளே நீங்கள் க்ளோஸ் பண்ணிடணும்.
ஓகே. ஸோ நிறையா குண்டு போட்டாலுமே பின்னாடி வந்துட்டு ஒரு சில இது கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிட்டு 1 ஹவரில் உங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ உங்களோட பெஸ்ட் டிஷ்ஷஸை நீங்கள் செய்யுங்க.
ரிலாக்ஸாக பண்ணுங்க, டென்ஷன் அடிக்கிற இது கிடையாது. வீட்டில் செய்கிற மாதிரி ரிலாக்ஸாக ஜாலியாக அப்படியே 1 ஹவரில் வேலையை முடிச்சிருங்க.
அவ்வளோதான்.
பதட்டமே இருக்கக்கூடாது, ஸ்டவ்வில் வேலை செய்யாது.
கிராசரிஸ் இங்க இந்த 10-11 பேரும் வந்து போய் கிராசரிஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றது வந்து மேக்சிமம் ஒரு 40 மினிட்ஸ் தான் பிரேக்கு. அதுக்குள்ள போய் வாங்கிட்டு வந்துருங்க. 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடும். ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆயிட்டு அந்த டைமிங்குள்ள தான் முடிக்கணும். நீங்க எல்லாரும் முடிக்கிற டைமுக்கு நீங்க ஒரு மணி நேரம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து 40 நிமிஷம் தான் குக் பண்ண முடியும், பார்த்துக்குங்க.
ஸோ 3:30க்கு எல்லாருமே இங்கே ஷார்ப்பாக அசம்பிள் ஆயிடுங்க. ஸோ லைவ் குக்கிங்க்கு ஸோ ஷார்ப்பாக 3:30, எந்த எக்ஸ்கியூஸும் இருக்கக்கூடாது. ஸோ பிரேக் இப்போ இருந்து ஸ்டார்ட். ஸோ இந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் நீங்களுமே சாப்பிட்டுட்டு வந்துருங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே, பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே வந்து கிஃப்ட் அண்ட் வவுச்சர்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த லைவ் குக்கிங்கும் பார்த்து இவங்க எல்லாம் உங்களோட கோ பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருமே நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து ஒரு குட்டி பிரேக் நம்மளுக்கு.
Thank you.